nithiravilai அருகே பள்ளி மாணவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தொழிலாளி. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே கலிங்கராஜபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜு, வயது 55, கூலித் தொழிலாளி. இவர் தனது ஊரின் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த 3ஆம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவனுக்கு அடிக்கடி சாக்லேட் வாங்கிக் கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. சிறுவன் மாலையில் பள்ளிக்கூடம் முடிந்து மைதானத்துக்கு வந்து விளையாடும்போது ராஜு சாக்லேட் வாங்கிக் கொடுத்து பேச்சு கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த மாதம் 9ஆம் தேதி வழக்கம் போல் ராஜு சிறுவனுக்கு சாக்லேட் வாங்கிக் கொடுத்துள்ளார். பின்னர் சிறுவனை அந்த பகுதியில் உள்ள பாழடைந்த கட்டிடத்துக்கு அழைத்து சென்று அங்கு வைத்து சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து சிறுவன் கட்டிடத்தில் இருந்து வெளியில் ஓடி வந்துவிட்டான். அப்போது சிறுவனிடம் இங்கு நடந்ததை வெளியில் சொன்னால் உனது பெற்றோரை கொன்று விடுவேன் என்று ராஜு மிரட்டியுள்ளார். அதன் பிறகு சிறுவன் ஒருவித பதற்றத்தில் இருந்துள்ளதை கவனித்த பெற்றோர் சிறுவனிடம் விசாரித்த போது சிறுவனுக்கு நேரிட்ட பாலியல் தொல்லை குறித்து தெரியவந்தது. இதையடுத்து சிறுவனின் தாய் குளச்சல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் ராஜு மீது வழக்கு பதிவு செய்து மாயமான ராஜுவை தேடி வருகின்றனர்.